மகாராஷ்டிராவின் நாசிக் பகுதியில் சுரானா ஜுவல்லர்ஸ் மற்றும் மகாலட்சுமி கட்டுமான நிறுவனம் தொடர்பான இடங்களில் வருமான வரித்துறை அதிகாரிகள் அதிரடியாக சோதனை மேற்கொண்டனர். சுமார் 50க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் இந்த சோதனையில் ஈடுபட்டனர். குறிப்பாக நாசிக், நாக்பூர், ஜல்கவுன் ஆகிய பகுதிகளிலிருந்து வந்திருந்த அதிகாரிகள் இந்த சோதனையை நடத்தினர். குறிப்பாக சுரானா ஜுவல்லர்ஸ் பெருமளவில் சட்டவிரோத பண பரிவர்த்தனைகளில் ஈடுபட்டுள்ளதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டதாக தெரிவித்துள்ளனர். இந்த நிறுவனத்திலிருந்து கட்டுமான நிறுவனமான மகாலட்சுமி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நிறுவனத்துக்கு கணக்கில் வராத பண பரிமாற்றம் நடந்ததாக தெரிய வந்துள்ளது. மேலும் வங்கிக் கணக்குகள் வழியாக இல்லாமல் ரொக்கமாகவும் பண பரிவர்த்தனை நடந்திருப்பதாக அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்தது. இந்நிலையில் சுரானா நகைக்கடை மற்றும் கட்டுமான நிறுவனம் தொடர்புடைய நிர்வாகிகளுக்கு சொந்தமான இடங்களில் வருமான வரித்துறையினர் தொடர்ந்து 30 மணி நேரமாக சோதனை நடத்தினர். குறிப்பாக மெல்கவுன் என்ற பகுதியில் உள்ள சொகுசு பங்களாவில் அதிரடியாக சோதனை மேற்கொண்டனர். சோதனையின் போது பங்களாவில் உள்ள பர்னிச்சர்களை உடைத்து பார்க்கும் பொழுது கட்டுக்கட்டாக கோடிக்கணக்கான ரூபாய் பணம் சிக்கியுள்ளது. 500 ரூபாய் கட்டுகளாக கோடிக்கணக்கான ரூபாய் பணத்தை பார்த்தவுடன் வருமான வரித்துறை அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்தனர். கணக்கில் காட்டாமல் ரொக்கமாக எவ்வளவு பணம் மறைத்து வைக்கப்பட்டுள்ளது என்பது குறித்து கண்டறிய 12 பணம் எண்ணும் மிஷின்கள் மூலம் பணத்தை அதிகாரிகள் எண்ணி பார்த்துள்ளனர். இறுதியாக கணக்கிடப்பட்டதில் சுமார் 26 கோடி ரூபாய் பணம் சிக்கியதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் பறிமுதல் செய்யப்பட்ட ஆவணங்களை ஆய்வு மேற்கொண்டதில் 90 கோடி ரூபாய்க்கு கணக்கில் வராத அசையும் மற்றும் அசையா சொத்து இருப்பதாகவும் வருமான வரித்துறை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். அதிகாரிகள் நடத்திய தொடர் சோதனையில் 116 கோடி ரூபாய் அளவுக்கு ரொக்கம் மற்றும் கணக்கில் வராத சொத்துக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து பறிமுதல் செய்யப்பட்ட ஆவணங்களை ஆய்வு செய்யும் நடவடிக்கைகளில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். மேலும் கோடிக்கணக்கான ரூபாய் வரி ஏய்ப்பு செய்திருப்பதையும் அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். இதுவரை எத்தனை வருடத்தில் எவ்வளவு வரி ஏய்ப்பு செய்துள்ளார்கள் என்பது குறித்தும் ஆய்வு செய்யும் பணி நடைபெற்று வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும்போது வருமான வரித்துறையின் சோதனையில் மகாராஷ்டிரா நாசிக் பகுதியில் சுமார் 26 கோடி ரூபாய் ரொக்க பணம் கட்டுக்கட்டாக பறிமுதல் செய்யப்பட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.